கண்ணியமானவர்களே, இதுவரை உலகத்தில் நடக்காத ஒரு மர்மமான விஷயம் சில தினங்களுக்கு முன்பு நடந்திருக்கின்றது. அது என்ன அப்படின்னா, சதாம் ஹுசைன் அவரினுடைய உடல் இன்று வரை அழுகாமல் இருக்கின்றது. சதாம் ஹுசைன் என்பவர் மனிதர் கிடையாது, அவர் ஒரு அவுலியா, அவர் ஒரு ஷஹீத். இன்னும் அவரினுடைய கபரை திறந்த போது அந்த கபருக்குள்ள நடந்த நிகழ்வு என்ன என்பதனை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, சதாம் ஹுசைன் அப்படின்னு சொன்னாலே இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களுக்குமே ஒரு வீரம் வரும், ஒரு கம்பீரம் வரும். சதாம் ஹுசைன் அப்படின்னாலே ஒரு தைரியம் வரும். அந்த அளவிற்கு இராணுவத்தில் மிக பெரும் ஒரு தளபதியாக, மிக பெரும் வீரராக இருந்த ஒரு மனிதர் தான் சதாம் ஹுசைன். இப்படிப்பட்ட சதாம் ஹுசைன் அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு வீரன் அப்படின்னு சொன்னா, ஒரு உலக நாடுகளையே ஆட்டி படைத்த ஒரு மனிதர். உலக நாடுகள் யாருக்குமே அடிபணியாத, யாரையுமே யாருக்குமே பயப்படாம அல்லாஹ் ஒருவனை மட்டும் பயந்து அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் தனை தலை வணங்கி வாழ்ந்த ஒரு மனிதர் சதாம் ஹுசைன். இப்படிப்பட்ட இந்த ஒரு மனிதரை வந்து இரண்டாயிரத்தி மூன்றுல அமெரிக்கா கைது செஞ்சிடறாங்க. இன்னும் எந்த அளவிற்கு சதாம் ஹுசைன் அவர்கள் ஒரு உண்மையான தளபதி, உண்மையான வீரர் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மனதிற்கு உண்மையான ஒன்றை, இப்போ ஒரு விஷயம் இஸ்லாத்துல நடக்குது, இந்த விஷயம் இஸ்லாத்துல இதை தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸை மீறி அவர் வேற எதுவுமே பண்ண மாட்டார். இன்னும் இஸ்லாமியர்களை யாராவது தொடணும்னு நினைச்சா அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் வந்து அடிப்பதற்கு துணியவே மாட்டார், அடிச்சிருவார். அப்படி அமெரிக்கா, இஸ்ரேல், இன்னும் யூதர்கள், இன்னும் நசாராக்கள் எல்லாத்தையுமே ஒரே ஒரு ஆள் நின்று ஆட்டம் காட்டின, விளையாட்டு காட்டின ஒரு மனிதர் தான் சதாம் ஹுசைன். இப்படிப்பட்ட சதாம் ஹுசைனை நம்மினுடைய இஸ்லாமியர்கள் சிலர் துரோகிகளின் காரணமாக இவங்களை வந்து கைது செஞ்சிடறாங்க. எப்போது அப்படின்னா இரண்டாயிரத்தி மூணு டூ தௌசண்ட் த்ரீ டிசம்பர் மாதம் முஹர்ரம் ஒன்றில், இன்னும் முஹர்ரம் ஒன்றில் சதாம் ஹுசைன் அவர்களை அமெரிக்கா இராணுவம் வந்து கைது செஞ்சிடறாங்க சில துரோகத்தின் காரணமாக. இவங்களை வந்து இரண்டாயிரத்தி மூணில் கைது செய்து இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பரில் முப்பதாம் தேதி வந்து இவரை வந்து தூக்கிலிடுறாங்க. அப்போ தூக்கில் இடும்போது கூட எந்த ஒரு மனிதருமே பயப்படுவாங்க, அழுகுவாங்க, கடைசி ஆசைகளை கேட்பாங்க. அந்த நிலைமையில் கூட அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹு அஹத், லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா அப்படின்னு கர்ஜித்த ஒரு சிங்கம் தான் சதாம் ஹுசைன். பயப்படவே இல்லை கொஞ்சம் கூட, சிரிச்சுக்கிட்டே தூக்கிலிடப்பட்ட ஒரு மனிதர் உலகத்துல உண்டு அப்படின்னா அதை சதாம் ஹுசைன் அவராக தான் இருக்க முடியும். இப்படிப்பட்ட மனிதரை இரண்டாயிரத்தி ஆறுல வந்து தூக்கிலிடப்பட்டுறாங்க. யாரு? அமெரிக்கா இராணுவத்தினால. பிறகு இவரினுடைய உடலை அவரினுடைய சொந்த ஊரான அல் அவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய பக்தாதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல் அவா டீக்ரீத்தில் வந்து இவரை வந்து அடக்கம் செஞ்சிடறாங்க. அடக்கம் செஞ்ச பிறகு சில நபர்கள், இப்போ எந்த அளவிற்கு சதாம் ஹுசேன் அவர் ஃபேமஸான ஆள்னா உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு ஃபேமஸான ஆள். அப்படிப்பட்ட மனிதரினுடைய கபரை போய் நிறைய மக்கள் ஜியாரத் செய்கிறாங்க. நிறைய மக்கள் அவருக்காக வேண்டி மகஃபிரத்துக்காக வேண்டி துவா செய்வாங்க போயிட்டு. அப்போ இருக்கக்கூடிய சமயத்தில் சில தினங்கள் சில போர்களின் காரணமாக சில பிரச்சனையின் காரணமாக சதாம் ஹுசேன் அவரினுடைய உடலை எடுத்து வேறு ஒரு இடத்திற்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு ஒரு பத்து வருஷம் ஒரு ஆறு வருஷம் கழிச்சு அல்லது நான்கு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் அவரினுடைய உடலை எடுப்பதற்காக வேண்டி குழியை தோன்றாங்க. அவரினுடைய கபரை தோண்டும் போது அவரினுடைய உடல் அப்படியே இருந்திருக்குது. அந்த உடலில் எந்த விதமான அழுகலும் இல்லாமல், எந்த விதமான க பூச்சிகளும் திங்காம, உடல் அழுகாம ஒரு மனிதனை உயிரோடு இருந்தால் எப்படி இருப்பாரோ அதே போன்று அவரினுடைய உடல் இருக்கின்றது. இதுதான் ஒரு உலகத்தில் மிகப்பெரிய மர்மமான ஒரு நிகழ்வு, இன்னும் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. இந்த ஒரு நிகழ்வு நடந்த பிறகு சிலர்கள் அவரினுடைய அந்த உடலை வந்து வேறு ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர்கள் தினம் தினங்கள் சில தினங்களுக்கு முன்பு அவரினுடைய கபூரில் போய் தோண்டி பார்க்குறாங்க, சதாம் ஹுசேன் இருக்கிறாரா, எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தோண்டி பார்க்கும்போது அவரினுடைய கபூரில் அவர் இல்லை, வெறும் குழிகள் மட்டும்தான் இருக்குது. இப்போ சதாம் ஹுசேன் அவரினுடைய உடல் எங்கே இருக்குன்னே தெரியாத அளவிற்கு இன்றைக்கு உலகமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதிலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவுலியாக்களினுடைய இன்னும் ஷுஹதாக்களினுடைய இன்னும் நபிமார்களினுடைய இன்னும் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களினுடைய உடல் அழுகப்படாது, அவரினுடைய உடலை மண் திங்காது அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சதாம் ஹுசேன் அவரினுடைய உடலை மண் திங்காமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு தலைவன் இன்று வரை உலகத்தில் சதாம் ஹுசேன் அவரினுடைய மரணத்திற்கு பின்பும் அவரினுடைய உடலை வந்து இன்றைக்கு வரை அமெரிக்கா இராணுவம் தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு அமெரிக்கா, இஸ்ரேலியர்கள், யூதர்கள், நசாராக்களை கதற விட்ட ஒரு வீரன் தான் சதாம் ஹுசேன். ஆக கண்ணியமானவர்களே, நாம் நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சில தினங்களுக்கு முன்பு தேடி இருக்கிறாங்க சதாம் ஹுசேன் அவரினுடைய உடலை, அவரினுடைய உடல் கண்டுபிடிக்கப்படலை, இன்னும் அவரினுடைய உடல் அழுகப்படலை, இன்னும் அவர் உயிரோடு இருப்பது போன்றுதான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து இன்றைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இந்த ஒரு நியூஸ் தான் அந்த பக்தாதில், ஈராக்கில், ஈரானில், இன்னும் இஸ்ரேலில், அமெரிக்காவில் இந்த ஒரு நியூஸ் தான் ரொம்ப ஒரு பிரபலமாக மஷ்கூராக போய் கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, சதாம் ஹுசைன் அவரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அவர் எப்படி மரண தருவாயில கலிமா சொல்லி வஃபாத்தானாரோ அது போன்று அல்லாஹ் நமக்கும் அவரினுடைய வீரத்தை தந்து அவரை போன்றே நம்மினுடைய மரண தருவாயிலும் நாமும் கலிமா சொல்லி வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.